Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம பேச போகிறது வந்து நம்ம அப்பா அம்மா வந்து பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் வந்து எப்படி நம்ம குழந்தைங்க கிட்ட நடந்துக்கிறோம், குழந்தைங்கள வந்து எப்படி நம்ம பாதுகாக்க போகிறோம், நம்மளுக்கு அவங்களுக்கு என்ன நம்ம எப்படி இருந்தாக்கா குழந்தைங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நாம் அதாவது வந்து பசங்களுக்கு முன்னாடி நாம் அப்பா அம்மா எப்படி நடந்துக்கிறோமோ, அவங்களுக்கு முன்னாடி வந்து சண்டை போட்டுக்கிறது, அவங்களுக்கு முன்னாடி வந்து கெட்ட வார்த்தைங்களா பேசிக்கிறது, அவங்களுக்கு முன்னாடியே வந்து குடிக்கிறது, அவங்களுக்கு முன்னாடியே வந்து தப்பு தப்பாக பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பேசவே கூடாதுங்க. குழந்தைங்க முன்னாடி பேசவே கூடாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் வந்து குழந்தைங்க வந்து செய்யும் இல்லைங்களா? நாம் என்ன பண்ணுறோமோ அதை தான் குழந்தைங்க வந்து செய்யும். அதனால் அவங்க முன்னாடி வந்து நம்ம வந்து ரொம்ப அதாவது வந்து நேர்மையாக இருக்கணும், நல்ல முறையில் அவங்கக்கிட்ட பேசணும், அவங்களுக்கு நல்லதையே சொல்லி கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்துட்டு நம்ம கெட்ட வழியில் நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அவங்களுக்கு வந்து மனசில் அது வந்து ஒரு பதிஞ்சிடும். அப்படி அவங்க மட்டும் அப்படி நடந்துக்கிறாங்க, நம்மளை மட்டும் இப்படி இருக்க சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே பதிஞ்சிரும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு சொல்லி என்ன சொல்லித்தரோமோ அதே மாதிரி நம்ம நடந்துக்கணும். அப்போ தான் வந்து இப்போ வந்து ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு 50 வயசு 60 வயசு ஆகும்போது பசங்களுக்கு ஒரு 40 வயசு 45 வயசு ஆகும் இல்லைங்களா? அப்போ வந்து அவங்க வந்து அவங்க சொல்லி கொடுக்குறதே தான் அவங்க மனசில் வந்து பதிஞ்சு நிற்கும் இல்லைங்களா? என்ன இப்போ சொல்லி கொடுத்தாங்களோ என்ன பேசுனாங்களோ அதை படி தான் நாமளும் நடக்கணும் அப்படின்னு அதே தான் வந்து அவங்க பசங்களுக்கும் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து குழந்தைங்கிட்ட நேர்மையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு குடிச்சிட்டு வந்து உக்காந்துருந்த ஒரு அப்பா வந்து குடிச்சிட்டு வந்து உக்காந்துருந்தாலோ இல்லை வீட்டில் வேறு தப்பான வேலைகளை தப்பான இதில் நம்ம பண்ணாலோ குழந்தை வந்து அவங்களுக்கு வந்து மனசில் வந்து பாரு நம்ம மட்டும் நேர்மையாக இருக்க சொல்லிட்டு அப்பா மட்டும் இந்த மாதிரி பண்ணுறாரு, அம்மா மட்டும் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் பசங்க கிட்ட என்ன சொல்கிறோமோ அதே தான் நாமளும் செய்யணும். அவங்க முன்னாடி நம்ம எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி அவங்கள வந்து அவங்களையும் வந்து பசங்க கிட்ட நான் இது பண்ணும்போது, அதாவது வந்து மற்ற பசங்களோட சேரும்போது கெட்ட பசங்க, அதாவது வந்து ஒரு மாதிரியான இருக்கிற பசங்க கிட்ட அவங்கக்கிட்ட சேராத, அவங்கக்கிட்ட போகாத, நீ இப்படி இரு, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கண்டிஷனை வளர்க்குறதுக்கு நாம் முதல்ல கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா? அதே தாங்க நான் சொல்ல வந்த விஷயம். நாம் கரெக்டாக இருந்தோம்னா நம்ம பிள்ளைங்களும் கரெக்டாக இருப்பாங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.